வரதானம் ஞானத்தின் ஒளி மற்றும் சக்தியினால் தவறை சரியாக மாற்றும் ஞானம் நிறைந்த ஆத்மா ஆகுக. விளக்கம்: ஞானமே ஒளி, ஞானமே சக்தி என சொல்லப்படும். எனவே எங்க ஒளி இருக்குமோ, அதாவது வெளிச்சம், லைட் இருக்குமோ, அந்த இடத்துல எது சரி எது தவறு, எது இருள் எது வெளிச்சம், எது வீணானது எது சக்தியானது என நன்றாக புரிந்து கொள்ள முடியும். எனவே அந்த புரிதல் இருக்கின்ற காரணத்தினால தவறான கர்மம் அல்லது தவறான எண்ணங்களுக்கு அவர் வசமாக மாட்டார். யார்? ஞானி ஆத்மா. ஞானி ஆத்மா என்றாலே புத்திசாலி. ஞானமே வடிவாக இருக்கக்கூடிய ஆத்மா இப்படி நடந்திருக்க வேண்டும் என்று ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் சொல்ல மாட்டாங்க. நடப்பதற்கு முன்பாகவே எது சரி எது தப்பு அப்படிங்கிறத தெரிந்து அந்த தவறை கூட சரி என மாற்றக்கூடிய சக்தி இருக்கின்ற காரணத்தினால அவங்க ரொம்ப சரியா செய்வாங்க. ஏனென்றால் ஞானம் அப்படிங்கிற ஒளி இருக்கிறதுனால எது சரி எது தவறு அப்படிங்கிற புரிதல் இருக்கு. எது தவறோ அதை சரியாக மாற்றக்கூடிய சக்தி இருக்கு. அப்படிப்பட்ட ஆத்மாவைத்தான் ஞானம் நிறைந்த ஆத்மா அவ்வாறு ஆகுக என பாபா வரதானத்தை வழங்குகிறார். ஓம் சாந்தி.